அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு கிரகங்களுக்கும் மனிதர்களுக்கும் இடையே உள்ள தொடர்பு. கிரகங்கள் எப்படி மனிதர்களை வழிநடத்தி செல்கிறது என்பதை பற்றி பார்க்க இருக்கிறோம். நம் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு நிகழ்வுக்கும் ஒரு பின்னணி சக்தி இருக்கிறது. சில சமயம் நம்மால் திட்டமிட்ட விஷயத்தை சுலபமாக நடத்திவிட முடிகிறது. சில சமயம் எவ்வளவு முயற்சி செய்தாலும் தடைகள் வந்து விடுகின்றன. ஏன் அப்படி நடக்கிறது? யார் அந்த கயிற்றை இழுத்து கொண்டிருக்கிறார்கள்? இதற்கு வேதங்களும் ஜோதிடங்களும் என்ன பதில் சொல்கிறது? கிரகங்களுடைய பலன்களை பற்றி இப்பொழுது பார்க்க இருக்கலாம். ஜோதிடத்தில் முன்னுரையில் முதன்மையாக சொல்றது நாளையும் கோளையும் பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. நாளும் கோளும் நலிந்தோர்க்கு இல்லை அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. ஏன்னா கெட்டு போனவனுக்கு எதுவும் பார்க்க வேண்டியது இல்லை, அதுக்கு பின்னாடி நல்லது நடந்தா என்ன கெட்டது நடந்தா என்ன அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. ஔவையார் வந்து தன்னுடைய செய்யுள்ள அடுத்து முயன்றாலும் ஆகுனால் அன்று எடுத்த கரங்கள் எல்லாம் உருவத்தால் உயர்ந்த பரங்கள் பழம் மரங்களே என்றாலும் பருவத்தால் அன்றி பலா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் இருக்கு. அதாவது எவ்வளோதான் முயற்சி செஞ்சாலும் எப்போ நடக்கணுமோ அப்போதான் நடக்கும். மிக உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய மரங்கள் எல்லாம் அது அதனுடைய பருவத்தில் மட்டும்தான் பலன் கொடுக்குது அப்படின்னு உதாரணமாக சொல்கிறாங்க. எனவே ஒரு மனிதன் பிறந்த அந்த சிறிய கணத்தின் வானத்தில் இருக்கும் நவகிரகங்களுடைய நிலை அவன் வாழ்நாள் முழுவதையும் தீர்மானிக்கும் என்று சொல்லப்படுகிறது. எப்படி பூமியில் இரவு பகல் பருவநிலை சூரியன் மற்றும் சந்திரன் இயக்கத்தால் மாறுகிறதோ, அதே போல மனிதனின் உள்ள குணமும் உள்ளத்தினுடைய எண்ணமும் ஆரோக்கியமும் அதிர்ஷ்டம் இவை யாவும் கிரகங்களுடைய இயக்கத்தால் பாதிக்கப்படுகிறது. நம்முடைய உடல் பஞ்சபூதத்தால் ஆனது. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகிய பஞ்சபூதங்கள் விண்வெளியில் கிரகங்களாக திகழ்கின்றன. இந்த கிரகங்களாக இருப்பவைகள் மனிதனுக்கும் கிரகங்களுக்கும் ஒரே சக்தி வலையமைப்பில் தான் இணைக்கப்பட்டிருக்கிறது. உதாரணமாக சந்திரன் கடலினுடைய அலைகளை எழுப்புகிறது. அதே சந்திரன் மனிதனின் இரத்தத்தில் இருக்கும் திரவ சுழற்சியையும் பாதிக்கிறது. அதே போல சூரியன் மனிதனின் உயிர் சக்தியை தீர்மானிக்கிறது. கிரகங்கள் என்பது வெறும் வானியல் பிண்டங்கள் அல்ல, அவை ஆற்றல் மையங்கள். ஒவ்வொரு கிரகமும் நமக்கு ஒரு பாடம் கற்பித்து தருகிறது. சனி நமக்கு பொறுமையையும் உழைப்பையும் கற்றுத்தருகிறது. குரு நமக்கு அறிவையும் தர்மத்தையும் கற்றுக் கொடுக்கிறது. சுக்கிரன் அன்பையும் கலையையும் சொல்லித் தருகிறது. ஆகையால் மனிதர்கள் கிரகங்களை முன்னிறுத்தி வணங்குவது அவர்களின் வாழ்க்கை சவால்களை சமாளிக்க உதவும் ஒரு வழியாக கூட இருக்கலாம். இதை வேறு கோணத்தில் பார்க்கும் பொழுது கிரகங்கள் மனிதனின் கர்ம வினையை நடத்தும் நீதிபதிகள் போலவும் இருக்கின்றன.
அதற்காகவே ஆலயங்களில் நவகிரக தலங்கள் கட்டப்பட்டிருக்கிறது. திருமண நேரம், கிரகப்பிரவேசம், சு சுப நிகழ்ச்சிகள் அனைத்தும் கிரக இயக்க அடிப்படையில் தான் தீர்மானிக்கப்படுகிறது. அதாவது நம்மை சுற்றி இருக்கும் அகில அண்ட சக்திகளை புரிந்து கொண்டு அவற்றோடு ஒத்திசைவாக வாழ்வதற்கான வழிதான் கிரக வழிபாடு. ஒரு முக்கியமான உண்மை, கடவுள் எல்லா இடத்திலும் இருக்கிறார். ஆனால் கடவுளின் ஆற்றல் அலைகள் மனிதனுக்கு கொண்டு சேர்க்கும் இடைமுகம்தான் அந்த கிரகங்கள். மின்சாரத்தை வீடு வரை கொண்டு வர கம்பி எப்படி தேவைப்படுகிறதோ அதே போல கடவுளின் சக்தியை மனிதனிடம் கொண்டு வர கிரகங்கள் தான் மூல வழி ஆகும். எனவே மனிதன் தனது வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தையும் சோதனையையும் சந்திக்கிறான் என்றால் அது சீரற்ற விஷயம் அல்ல, அது ஒரு கிரக அலை. அந்த அலைகளை அறிந்து அதை சமாளிக்க கற்றுக்கொண்டால் மனிதன் தனது வாழ்வை சீராகவும் உயர்வாகவும் முடியும் என்பதுதான் இந்த கிரகங்களுடைய முடிவு. நிறைய நபர்கள் இதனுடைய ஆய்வு நிலையை தெரியாம இதனுடைய மூலம், அதாவது ஆதியையும் மூளையும் மூலத்தையும் அறியாமல் இது ஏதோ கட்டுக்கதை அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் இல்லைன்னு கூட சொல்லுவாங்க. நிறைய அதாவது நூற்றுல ஐம்பது பேர் இதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்னுவாங்க. அது வேணா தெரியாது அப்படின்னு வேணா அவங்க சொல்லியிருக்கணும். அவங்களுடைய இயலாமைய இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி சொல்லுவாங்க. அதனால் இயற்கை பிரபஞ்சத்தை தாண்டி உலகத்தில் எதுவும் இல்லைன்றது தான் என்னுடைய முக்கியம். சூரியனானது தனது ஆத்ம சக்தியை பிரதிபலிக்கிறது. சந்திரன் நமது மனோபாவம், சிந்தனை உணர்வுகளை ஆள்கிறது. செவ்வாய் நமது ஆற்றல், தைரியம், கோபம் ஆகியவற்றை நிர்ணயிக்கிறது. புதன் நமது அறிவு, பேசும் திறன், வியாபாரம் ஆகியவற்றை ஒழுங்குபடுத்துகிறது. குரு நமது ஞானம், நல்ல அதிர்ஷ்டம், தர்மம் ஆகியவற்றை குறிக்கிறது. சுக்கிரன் நமது அன்பு, கலை, வாழ்வை, வாழ்வினுடைய சுக துக்கங்களை அனைத்தையும் அளிக்கிறது. சனி நமது கடின உழைப்பு, சோதனை, கர்ம பலன் ஆகியவற்றை உணர்த்துகிறது. ராகு நமது ஆசை, கற்பனை, திடீர் சம்பவங்கள் ஆகியவற்றை தூண்டுகிறது. கேது நமது விடுதலை, ஆன்மீகம், கடந்த ஜென்ம பலன்கள் ஆகியவற்றை வெளிப்படுத்துகிறது. கிரகங்களுடைய இயக்கம் மனிதர்களின் வாழ்க்கை சூழ்நிலையை தீர்மானிக்கிறது. பிறந்த நேரத்தில் கிரக நிலை நமது ஜாதக குறியீட்டை அமைக்கிறது. கிரகங்கள் நமது கர்ம வினைகளை வெளிக்கொணர்கின்றன. கிரகங்கள் இல்லாதவர் யாரும் இல்லை. ஒவ்வொருவரும் அவருடைய ஆட்சிக்கு உட்பட்டிருக்கிறார்கள். வானியல் ரீதியாக கிரகங்கள் காந்த கதிர்வீச்சு சக்திகள் மூலமாக மனிதர்களை தாக்குகிறது. சூரியனின் ஒளி, சந்திரனின் நிலை மனித உடலின் உயிரியல் முறையை பாதிக்கிறது. சனி, ராகு போன்ற கிரகங்கள் கஷ்ட காலத்தை தருவதன் மூலம் மனிதர்களை சுத்திகரிப்பு செய்கிறது. குரு, சுக்கிரன் போன்றவை அதிர்ஷ்ட காலத்தை தருகிறது. கிரகங்கள் மனிதனின் வாழ்க்கை திட்டத்தை நிர்ணயிக்கின்றன. திருமண வேலை, மற்றும் ஆரோக்கியம், நாம் செய்யக்கூடிய தொழில் ஆகிய அனைத்தையும் கிரக நிலையில் பிரதிபலிக்கின்றன. ஜோதிடம் என்பது இந்த கிரக மனித தொடர்பை வாசிக்கும் ஒரு கலைதான். பஞ்சாங்கம், ஜாதகம் ஆகியவை கிரக இயக்கத்தின் அடிப்படையிலானவை. கிரகங்கள் மனிதனின் ஆன்ம சோதனை நடத்துகின்றன. மனிதர்கள் கடவுளை அணுகுவதற்கு முன்னர் கிரகங்களுக்கு வணக்கம் செலுத்துகிறார்கள். காரணம், கிரகங்கள் கர்ம வினையின் காவலர்கள் என கருதப்படுகிறார்கள். ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒரு தேவதா தேவதையினுடைய ஆட்சி உண்டு. சனிக்கு சனீஸ்வரன், சூரியனுக்கு சூரிய நாராயணன். இப்படி ஆகாயங்களில் நவகிரக தலம் அமைப்பது இதற்காகத்தான். கிரகங்களை போற்றி நாம் வணங்குவதனால் வாழ்க்கை சவால்கள் எளிதாகும் என நம்பப்படுகிறது. சனி வழிபாடு மனிதர்களை ஒழுக்கம், பொறுமை கற்றுக் கொடுக்கிறது. சூரிய வழிபாடு ஆரோக்கியம், உஜ்ஜிஸ்நானம் தருகிறது. சந்திர வழிபாடு மன அமைதியை தருகிறது. சுக்கிர வழிபாடு குடும்ப சமாதானம், செல்வம் தருகிறது. குரு வழிபாடு ஆசீர்வாதம், பிள்ளை பாக்கியத்தை தருகிறது. புதன் வழிபாடு கல்வி, வியாபாரத்தை வளர்ச்சி செய்கிறது. செவ்வாய் வழிபாடு தைரியம், போராட்டத்தை வெற்றி தருகிறது. ராகு வழிபாடு விசித்திர ஆசைகளை அடக்குதல் தருகிறது. கேது வழிபாடு ஆன்மீக முன்னேற்றத்தை தருகிறது. கிரகங்களை முன்னிறுத்துவது என்பது கடவுளின் விதியை ஏற்றுக்கொள்வது என்று பொருள். மனிதர்கள் கிரக வழிபாடு செய்து அவர்களின் கர்மத்தை சமநிலைக்கு உதவுகிறது. கிரகங்களை உணர்ந்து வாழ்பவர் வாழ்க்கையில் சரியான நேரத்தில் முடிவெடுக்க கற்றுக்கொள்கிறார். எனவே கிரகங்களுக்கும் மனிதர்களுக்கும் உள்ள சம்பந்தம் அதிகாரமான, ஆன்மீகமான, இயற்கையான ஒன்று என்று நம்முடைய வேதங்கள் சொல்கிறது. நாம் பெரும்பாலும் கிரகங்கள் வாழ்க்கையில் தடைகள் தருபவையாகவே கருதுகிறோம். ஆனால் உண்மையில் கிரகங்கள் வாழ்க்கையினுடைய ஆசிரியர்கள். ஒவ்வொரு கிரகமும் நமக்கு ஒரு பாடம் சொல்கிறது. அந்த பாடத்தை புரிந்து கொண்டால்தான் நமது வாழ்க்கை உயர்வடையும். உய உதாரணமாக சனி நம்மை சோதனையில் போட்டு விடுகிறார். ஆனால் அந்த சோதனையில் நாம் தான் வலிமையாக வெளியே வருகிறோம். அதே போல ராகு கேது நம்மை குழப்பினாலும் அந்த குழப்பத்தில் தான் நம்முடைய ஆன்மீக உணர்வு வெளி தெரிகிறது. அதாவது கிரகங்கள் எதையும் கெடுப்பதற்காக இல்லை, உணர்த்துவதற்காக என்று புரிய வேண்டும். மேலும் கிரகங்கள் வெறும் ஜாதகத்தில் மட்டும் இல்லாமல் நம் சுவாசத்திலும் இருக்கிறது. யோக சாஸ்திரம் சொல்வது நமது உடலின் நாடிகள், சக்கரங்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒரு கிரகத்தின் ஆற்றல் ஓடிக்கொண்டிருக்கிறது. அதனால்தான் தியானம், மந்திரம், பிராணாயாமம் மூலம் கிரகங்களை சமநிலைப்படுத்த முடிகிறது. ஒவ்வொரு முக்கியமான அம்சமும் கிரகங்கள் நம்மை பூமியோடு இணைக்கிறது. ஏனென்றால் அவை அனைத்தும் அண்ட சக்தியின் வட்டப்பாதையில் இயங்குகிறது. மனிதன் அந்த அண்டத்தின் ஒரு சிறிய புள்ளிதான். ஆனால் அவனது தனது சிந்தனை, பக்தி, தியானம் மூலம் கிரகங்களை வென்று தன்னை தனது விதியை மாற்றிக்கொள்ள முடிகிறது. எனவே கிரகங்களை முன்னிறுத்துவது என்பது பயந்து வணங்குவதல்ல, அது ஒரு சுய அறிவியலாகும்.
எது எப்போது நடக்கிறது என்பதை புரிந்து கொள்ளும் நேரமே அறிவியல் எனப்படும். நல்ல சக்திகளை ஈர்க்கும் பக்தி அறிவியலாகும். சோதனையை வெற்றிகரமாக மாற்றும் உணர்ச்சி அறிவியல். இதுதான் கிரகங்களுக்கும் மனிதருக்குள்ள உண்மையான சம்பந்தம். அதாவது கிரகங்கள் எங்கள் வாழ்க்கையை நிர்ணயிக்கவில்லை, அவை எங்களை நிர்ணயிக்க கற்றுக் கொடுக்கிறது அப்படின்னு சொல்லப்படுது. எனவே இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.